வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால.
மலேசிய இந்து சங்கத்தில் காலியாக இருக்கும் உச்சமன்ற உறுப்பினர் பதவிக்குத்தான் டத்தோ மோகன் ஷான் போட்டியிடுகிறார். தங்க கணேசன் திட்டவட்டம். தேசம் செய்திகள் குணாளன் மணியம். மலேசிய இந்து சங்கத்தில் காலியாக இருக்கும் உச்சமன்ற உறுப்பினர் பதவிக்கு மட்டுமே டத்தோ மோகன் ஷான் போட்டியிடுவதாக நடப்பு தலைவர் திரு தங்க கணேசன் கூறினார்.
ஆலோசனை மன்றத்துல உங்களுடைய தேசிய தலைவர்லாம் அங்க இருக்கிறாங்க. அவர்களுடைய குரல் அங்க அங்க ஒழிச்சிச்சுன்னா இந்த பிரச்சனைகளை தீர்க்கலாம் கண்டிப்பாக. இப்ப ஐயா சொல்றீங்கல்ல, நம்ம வந்து முன்னெடுக்கணும் அப்படின்றது, அதாவது குரல் வந்து வெளியே கேட்கணும் அப்படின்றது இந்த குழு வந்துச்சுன்னா கண்டிப்பாக கேட்கப்படும். கேட்கறதுக்கு உரிய நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்வோம்.
மலேசிய இந்து சங்கத்தில் இருபத்தி ஏழு உச்சமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்கின்றனர். இதில் மொத்தம் பத்து இடங்கள் காலியாக உள்ளது. இந்த பத்து இடங்களுக்கு தமது தலைமையில் டத்தோ மோகன் ஷான் உட்பட பத்து பேர் போட்டியிடுவதாக தங்க கணேசன் தெரிவித்தார்.
ஆக என்னுடைய குழு வந்து இதுக்கு வந்து ஒரு இது வந்து இதை பத்தி பேசணும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்ல போது பேச இது எது எது பேசணும் அப்படின்றது அவங்க சொல்லுகின்ற போது அது பிரகாரம் தான் நான் செயல்பட முடியும் ஒழிய நான் சொந்த விருப்பத்தை செயல்பட. எங்களுடைய அந்த இருபத்தி ஏழு பேரும் வந்து இதை இதை செய் முன்னெடுங்க அப்படின்னு சொல்ல பொழுதுதான் நம்ம முன்னெடுக்கிறது. அப்ப இப்ப இந்த கோயில் பிரச்சனைகள்லாம் வரும்போது இறங்கி வேலை செஞ்சோம். ஆனா நாங்க முன்னுக்கு வர முடியல. ஏன்னா எங்களை முன்னுக்கு விட மாட்டேன்றாங்க.
எந்த சமய விவகாரத்தில் யாரும் தலையிடுவதை நாங்கள் விரும்பவில்லை என்பதை தடியெடுத்தவன் எல்லாம் தண்டல்காரன் ஆகிவிடுகிறான். இதனை தடுக்க வேண்டும், இதுவே எங்களின் நோக்கம் என தங்க கணேசன் தெரிவித்தார்.
உறக்க சொல்லணும் அப்படின்னா சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா எங்களை நாங்க சொல்லக்கூடாதுன்னு இல்லை, சொல்றதுக்கு எல்லா பிரச்சனையும் இல்லை. இயக்கங்களும் அப்படிதான். என்ன இயக்கங்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எல்லாருமே இப்ப இன்றைக்கு தடி, அதான் முதலே சொன்ன தடி எடுத்தவங்களாம் தண்டல் ஆகணும்னு பாக்குறாங்க. எல்லாருமே அவங்களும் ஒரு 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 பெரிய ஒரு இயக்கமாக நாங்க தான் அப்படின்றத காட்டிக்கிறதுக்கு பாக்குறாங்க.
மலேசிய இந்து சங்கத்தின் பேராளர் மாநாடு மற்றும் தேர்தல் ஜூலை இருபதாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் பலர் இந்து சங்கம் குறித்து தவறாக பேசி வருவதை தங்க கணேசன் சாடினார்.
நான் என்ன குற்றம் செஞ்சிருந்தேன் நீங்க நொண்டு அதை கொண்டு வர்றதுக்கு காரணம் இருக்கணும் அல்லவா? எந்த காரணமும் இல்லாம ஏதாவது மத்திய செல்வை வந்து உங்க மேல திருப்தி இல்லை, அதனால நான் வந்து நம்பிக்கை தீர்மானம் கொண்டு வர்றதுன்னா அது முறை இல்லையே. உங்களுக்கு வந்து நீங்க நீங்கள் அதாவது நீங்க செய்யற தவறுகள்லாம் வந்து நாங்க தட்டி கேட்க கூடாது அப்படின்னா அதுக்கு எதுக்கு அப்புறம் மத்திய செலவை, எதுக்கு தேசிய தலைவர்? கேட்க வேண்டிய இடத்துல கேட்டுத்தானே ஆகணும். நடவடிக்கை எடுக்க வேண்டும்னா நடவடிக்கை எடுத்து ஆகணும். அதை எடுக்கக்கூடாது என்பதற்காக நீங்க செய்யறதுக்கெல்லாம் நம்ம கண்ண மூடிட்டு இருக்க முடியாது.
மலேசிய இந்து சங்கத்தில் இருக்கும் பிளவுகளை களைந்து சங்கத்தை மேலும் வலுப்படுத்த தாங்கள் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம். இந்து சமயம் என்றாலே தடி எடுத்தவன் எல்லாம் தண்டல்காரன் ஆகிவிடுகிறான். இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக மலேசிய இந்து சங்க தேர்தலில் தாங்கள் அனைவரும் போட்டியிடுவதாக தங்க கணேசன் குறிப்பிட்டார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது.